வணக்கம். அப்போ இந்த புத்த பகவானோட இன்னைக்கு பயணத்தை ஆரம்பிப்போம் இல்லையா, புது வருஷத்தை. அப்போ இந்த உலகத்துக்கு சொல்ல வாரத்து நிறைய விஷயம் வச்சுருக்கோம். அப்போ இன்றைக்கி இந்த புத்த பகவானை பற்றி சொல்ல போனால், நாற்பது வயசு மட்டும் இவர் யார், இவர் எப்படிப்பட்டவர், இவர் கடவுளா இல்லாட்டி யாருன்னு தெரியாமல் வணங்கிட்டு வந்துடணும். இப்போ பன்சலைக்கு போனால் அங்கே வணங்குறது. ஆனால் இவருடைய ஸ்டோரி எனக்கு தெரியாது அந்த நேரம், நாற்பது வயசாயும் தெரியாது. அதுக்கு பிறகு தான் தேட தொடங்கினது பிறகு தான் தேட தொடங்கி தொடங்கினது பிறகு தான் விளங்கிச்சு இவர் இப்படிப்பட்டவர்னு சொல்லி. அப்போ புத்தர் வந்து இப்படித்தான் இருப்பார்னு சொல்லி யாருக்குமே சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு கற்பனையிலையோ இல்லாட்டி இதால இது வடிவமைக்கப்பட்டது. அப்போ இது செஞ்சிருக்க ஒரு மனிதன் தான் செஞ்சிருக்கார் இல்லையா, புத்தரை வடிவமைச்சிருக்காங்க ஒரு மனிதர் தான். அப்போ நாங்கள் இவரை வணங்கலாமா இல்லாட்டி இவரை வந்து பின்பற்றலாமா, இவர் செய்த அற்புதங்களை பின்பற்றலாமா? என்னை பொறுத்தவரையில் வந்து இப்படி சிலைகள்லாம் செஞ்சு வணங்குறது இல்லை. இவனுடைய செய்த அற்புதங்கள், அந்த காலத்தில் செய்த அற்புதங்களை நாங்கள் பின்பற்றலாம், அவ்வளோதான் இல்லையா. அப்போ புத்தர் வந்து இன்னைக்கு பாருங்கள் எப்படி அமைதியாக எப்படி இருக்கிறாருன்னு. இதே மாதிரி எல்லா மனிதரும் பகுத்தறிவை வளர்த்து கொள்ளுங்க. பகுத்தறிவு வளர்த்து கொண்டால் தான் நாங்கள் எதுலேயுமே அழகாக அமைதியாக எந்த வேலையிலும் செய்யலாம் இல்லையா. எந்த ஒரு காரணத்துக்கும் மனிதன் தான் காரணம், யாருமே காரணம் இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு சோதனையாக இல்லாட்டி நீங்கள் ஒரு வெற்றியுடைய மனிதனாக யார் காரணம்? நாங்கள் தான், மனிதன் தான் காரணம். அப்போ மற்றவங்களை நாங்கள் குறை சொல்லி தேட தேவையில்லை, எங்களை மட்டும் சிந்திச்சாலே போதும் இல்லையா. அப்போ இவரை பற்றி நிறைய டீட்டெயிலை தேடி தேடி படித்து கொண்டிருக்கேன், இன்னும் படித்து கொண்டிருக்கேன். ஏன்னா இவர் சரியான புத்தருடைய தோற்றமா, புத்தர் இப்படி இருந்தாரா இல்லாட்டி இப்படி இருந்தாரா யாருக்கும் தெரியாது தானே. அதனால் தேடுங்க, ஒவ்வொரு மனிதனும் தேடுங்க. தேடினா நீங்கள் அடுத்தவங்களோட பிரச்சனைக்கு போகவே மாட்டீங்க இல்லையா. எல்லாம் நல்ல விஷயத்துக்கு தான் இருப்பீங்க. ம் நீங்கள் தேடாத ஒரு காரணத்தினால தான் இன்றைக்கி நீங்கள் பல சோதனைகளை நாங்கள்லாம் கண்டு கொண்டு வாரோம் இல்லையா. அப்போ உறவுகளை இன்றைக்கி புத்தாண்டு வருஷம், இன்றைக்கி முத முத செய்தி புத்தரோட வந்திருக்கேன். கண்டிப்பாக இன்னும் சிறப்பான என்னுடைய பயணங்கள் என்னுடைய மக்களுக்காக இன்னும் தொடரும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். நன்றி பல கோடிகள்.